ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எங்க பாண்டிச்சேரியில அம்மா வீட்டில் இருக்கிற தோட்டத்தோட வீடியோ தான் இது. ரொம்ப நாள் இந்த வீடியோ போடணும் போடணும் ரொம்ப ஆசை. ஆனால் டைமே இல்லை. நாங்கள் இங்கே வந்து ஸ்டே பண்ணுற அளவுக்கு ரொம்ப நாள் ஸ்டே பண்ணதும் கிடையாது. இப்போ பாப்பா டெலிவரிக்காக இங்கே வந்ததால வீடியோ போடலாம், கொஞ்சம் டைம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு இந்த தோட்டத்தை பற்றி ஒவ்வொரு மரம் என்னென்ன மரம் இருக்கு, அந்த மரத்துக்கு பின்னாடி என்னென்னலாம் கதை இருக்கு, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு. அவங்க தனியாக ரூம்ல தூங்கலை, எங்க கூட எழுந்து வந்துட்டாங்க. அதனால தம்பி இங்கேயே தொட்டில் கட்டி தொட்டில் போட்டோம். பாப்பா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. போட்டிக்கு அமைதி சும்மா இருப்பானா, அவனுக்கு ஒரு தொட்டில் கட்டியாச்சு. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு எங்க கூட குறும்பு பண்ண ஆரம்பிச்சிட்டான். பெங்களூர் கோயம்புத்தூர்ல வந்து ஒரு டவுன்ல வந்து இருக்கும்போது அந்த லைஃப் ஸ்டைல் வேறையா இருக்கும். அதுவே வில்லேஜில் இருக்கும்போது ஒன்றும் சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? அதாவது இயற்கையா எந்த டிராஃபிக் இல்லாம ரொம்ப கச்சாமுச்சான்னு கூட்டம் இல்லாம ஃப்ரீயா ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். அவனுக்கு வந்து டவுன்ல இருக்கிறதுக்கும் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்கு. பெங்களூர் இருக்கிற அங்க லைஃப் ஸ்டைலுக்கும் இங்க வில்லேஜ்ல கிராமத்துல நம்ம எல்லாரும் கூடயும் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இங்க விளையாடுறது எல்லாமே ரொம்ப ஜாலியா இருக்கு. நாங்க எப்பவுமே சாட்டர்டே சண்டே ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அம்மா அப்பா நானு தம்பி எல்லாருமே எங்க தோட்டத்துக்கு வந்துருவோம். நிறைய தம்பி செடி வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு பிடிச்ச செடி எப்பவுமே நர்சரிக்கு போனா கண்டிப்பா 1000 ரூபாய்க்கு மேலதான் செடி வாங்குவேன். எல்லா கலர் ரோஸ் செடி, ஃப்ளவரு, குண்டு மல்லி, செம்பருத்தி அந்த மாதிரி சொல்லிட்டு எல்லா செடியுமே வாங்கி வச்சிருப்போம். ஆனா நான் மேரேஜ் ஆகி போனதுக்கு அப்புறம் அதை மெயின்டைன் பண்ணதுக்கெல்லாம் யாருமே இல்லை. ஸோ தம்பிக்கும் இன்ட்ரெஸ்ட் போச்சு. அவங்க கம்பெனிக்கு ஆள் இல்லாதால இது வந்து பார்க்கவே வரதில்லை இப்பெல்லாம் தோட்டத்துக்கு. இப்போ அகெயின் வந்து பாப்பா டெலிவரிக்காக இங்கே வந்திருக்கிறதால சரி வா தோட்டத்தை க்ளீன் பண்ணலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டதால இப்போதான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். சரி அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தோட வீடியோ வந்து எடுத்திருக்கோம். இங்க இருக்கிற ஒவ்வொரு செடி ஒவ்வொரு மரத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு. இந்த மாமரம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து 20 வயசு இருக்கும்போது இந்த மாமரத்தை வந்து நட்டோம். என்ன இப்ப பாத்தீங்கன்னா இந்த மரத்துக்கு 8 வயசு ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து 28 இயர்ஸ் ஆகுது. அதனால எங்க அப்பா வந்து இந்த மரத்துக்கு பேர் கூட ஆனந்தலி வச்சிருக்காங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப சென்டிமெண்டான மரம். அதாவது நம்ம கூட ஒரு மரமும் நாம வளர்ற மாதிரி ஒரு மரமும் வளர்ந்து இன்னைக்கு இந்த மரம் இவ்வளோ பெருசாகி நிறைய காய்ச்சிருக்கு. உங்களுக்கே பார்த்தா தெரியும், மாங்காய்லாம் கிட்ட கிட்டே தொங்குது. ரொம்ப ஹாப்பி. அப்பா வந்து உடம்பு முடியாம இருக்கும்போது கூட எந்த செடிக்கு தண்ணி பாசுறாங்களோ இல்லையோ, இந்த மரத்துக்கு மட்டும் ரவுண்டு பண்ணி கல்லெல்லாம் வச்சு தண்ணி ஊத்தி நல்லா பாத்துக்கிட்டாங்க. நடுவுல இந்த மரம் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வரும்போது இந்த ஒய் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து அது உடஞ்சிக்கிடுச்சு சின்னதா இருக்கும்போதே. ஆனா அப்பா தான் அது வந்து உடஞ்சாலும் அதை எடுத்து நட்டு வச்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு பெரிய கிளை வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய மரமாயி அதுல என் குழந்தைங்களே தொட்டில வந்து தூங்குற அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மரத்தை பார்க்கும் போதெல்லாம் அப்பா ஞாபகம் வரும். இன்னைக்கு வந்து அது 8 வயசாகி இவ்வளோ மாங்காய் வந்து காய்ச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மொத்தம் 6 தென்னை மரம் வச்சோம். ஆனா வச்சதுல வந்து இப்போ 3 தான் நல்லா பெருசா வளர்ந்துருக்கு. இது ஒரு ஞாபகம் பார்த்தீங்கன்னா, அப்பா நடும்போது தம்பி தான் பள்ளம் நோண்டுவான், எல்லா வேலையும் தம்பி அம்மா தான் செய்வாங்க. நானும் எங்க அப்பா சூப்பர்வைசர் வேலை தான், ஜஸ்ட் உட்காந்துக்கிட்டே இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருப்போம். வீடியோவுக்கு பார்க்க மாட்டாரா, போஸ்ட் கொடுக்க மாட்டாரா அவரு. அதனால தம்பி வந்து பள்ளம் நோண்டுவாங்க. நானும் எங்க அப்பாவும் நடறது, இந்த தண்ணி பாசுறது, இந்த மாதிரி குட்டி குட்டி வேலை செய்வோம். அப்ப 6 மரம் வச்சிருந்தோம் அந்த இடத்துல. அந்த கார்னர் 3 2 3 இங்க 4 5 6 மரம் வச்சிருந்தது. ஆனா அந்த ஒவ்வொரு மரத்தையும் நோண்டிட்டு கண்ணு நடும்போது அதுல வந்து 2 கிலோ உப்பு வந்து கொட்டி அதுலதான் வந்து அப்பா வந்து தென்னை மரம் வந்து நட்டாங்க. ஏன்பா அப்படின்னு கேட்கும்போது அதுல வந்து இந்த வேர்ல வந்து பூச்சி பிடிக்காம மரம் வந்து நல்லா வளரும், சீக்கிரம் வந்து செத்துறாது, அப்பதான் நல்லா வளரும்னு சொல்லிட்டு நட்டது. அப்பா இன்னைக்கு இல்ல, ஆனா அப்பா நட்ட மரம் இவ்வளவு பெருசாகி டெலிவரிக்கு வந்து டாக்டர் வந்து வாட்டர் லெவல் பாப்பாக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லும்போது டெய்லி ஒரு இளநீ குடிக்க சொன்னாங்க. காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறத விட நம்ம மரத்துல நாம நட்ட மரத்துல இருந்து இளநீ பறிச்சு குடிக்கும் போது அதுவும் ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இந்த மரம் வந்து சாத்துக்குடி மரம். இது வந்து எனக்கு 20 வயசு நடக்கும் பர்த்டே அன்னைக்கு 20th பர்த்டேக்கு வந்து மாமரம் நட்டோம். தம்பிக்கு வந்து 18 வயசு சார் வந்து மேஜர் ஆயிட்டார் மைனர்ல இருந்து. அப்ப வந்து 4 மரம் வாங்கி அந்த வந்து நட்டோம். ஒண்ணு வந்து சாத்துக்குடி மரம், அதுக்கப்புறம் கொய்யா மரம், அதுக்கப்புறம் மாதுளை மரம், அதுக்கப்புறம் எலுமிச்சை மரம். இந்த மாதிரி 4 மரம் வாங்கி அந்த வந்து நட்டோம். இதுல சாத்துக்குடி வந்து என் தம்பி ஒழுங்காவே கவனிக்கிறதுல, தண்ணியே ஊத்துறதுல, அவன் வளர்ந்துட்டா 27 வயசு, கிட்டத்தட்ட 9 வருஷம் ஆகுது. இது இந்த ஸ்டேஜ்லயே தான் இருக்கு. எங்களுடைய ஜீனோ என்னோட இன்ஸ்டால நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒயிட் கலர் பொம்மேரி நாய் வளர்த்துருந்தோம். அது வந்து என் கூட ஒரு 8 வருஷம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் உடம்பு முடியாம இறந்துருச்சு. அது வந்து இந்த மரத்துக்கு கீழே தான் நாங்க நட்டிருக்கோம். ஸோ இந்த மரத்தை பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி ஒரு கதை வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொய்யா மரம். இன்னைக்கு கொய்யா மரம் வந்து ரொம்ப பெருசாகி வருஷம் வருஷம் வந்து நிறைய காய் காய்க்கும். நிறைய பேர் வந்துட்டு கொய்யா பழத்தை தான் பறிச்சுட்டு போவாங்க.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால இந்த வீடு கட்டும் போதே நாங்க வந்து போர் போட்டோம். ஃபர்ஸ்ட் அந்த காம்பவுண்ட் ஓரத்துல தான் மொதல் ஒரு போர் போட்டது. அங்க வந்து போர் போட்டு ஒரு 50 அடி போயுமே தண்ணி கிடைக்கவே இல்லை. இந்த ஜன்னல் இருக்கு பாத்தீங்களா, அது கீழே மொதல் போர் போட்டாங்க அப்பா.
போகிறோம் போகிறோம் போ போ.
அங்க தண்ணியே கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து இப்ப தம்பி உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, அந்த தென்னை மரம் காட்டினேன் இல்லைங்களா, அங்க ஒரு போர் போட்டு அதுவுமே சம்மர் சீசன்ல தண்ணி கிடைக்காம போயிடுச்சு. அதுக்கப்புறம் போட்டதுதான் இந்த போர். வாங்க பின்னாடி வாங்க, எல்லாரும் பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இந்த போர் தான் இப்போ வந்து யூஸ்ல இருக்கு. ஸோ இது 3வது போர் இந்த பிளாட்ல. இது வந்து ஒரு 85 அடி இருக்கு. ஆனா எப்பயுமே தண்ணி கிடைக்கும். மொத போட்ட 2 போருமே வந்து சம்மர் சீசன்ல சித்திரை வைகாசில வந்து தண்ணி கிடைக்காது. பட் இது வந்து நல்லா இருக்கு. இப்ப பார்த்தாலே தெரியும் தண்ணி பாசிருக்கும். இதுதான் தம்பியோடைய 2வது மரம், பர்த்டே அன்னைக்கு நட்டது கொய்யா மரம். 2 கொய்யாக்காய் இருக்கு. இப்ப சீசன் முடிகிற சமயம் இல்லைங்களா, அங்க ஒரு கொய்யாக்கா, இதோ இங்க ஒரு கொய்யாக்கா. நல்லா இருக்கும் பார்க்க, டேஸ்டாவும் இருக்கும். ஸோ இதுவுமே வந்து தம்பி ஆமா, யார் யாரெல்லாம் வீட்டுக்கு வராங்க அவங்க எல்லாம் பறிச்சுட்டு போயிடுவாங்க, நாங்க சாப்பிட்டதே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மரத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய காமெடி ஸ்டோரி இருக்கு. இது நானும் தம்பி வந்து பாண்டியில இருந்து ஒரு தடவை வரும்போது 5 அடி வாழைன்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. என்னடா இது 5 அடி வாழை, இப்ப நானே வந்து ஒரு 5.25 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க. 5 அடினா இவ்வளவுதான் வளரும், 5 அடிக்குள்ள வளரும். ஆனா கொலை வந்து பெருசா தள்ளுமா, அந்த கொலைக்கு வந்து நீங்க கீழே பள்ளம் நோண்டி விடணும் அப்படியெல்லாம் ஒரு பெருசா சொன்னாங்களா, எங்களுக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. அதனால நானும் தம்பியும் இந்த வாழைக்கன்று வாங்கிட்டு வந்து அப்பா கிட்ட சொன்னான், அப்பா இது 5 அடி வாழையம்பா, இதுக்கு கொலை வந்துச்சுன்னா கீழே நம்ம பள்ளம் நோண்டணும்ப்பா, அவ்வளவு பெருசு கொலை வருமாப்பா அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில இது வளருது வளருது வளருது, இப்ப பாருங்க 5 அடி 10 அடிக்கு மேல வளர்ந்துருச்சு. எங்க அப்பா செம்மையா கிண்டல் பண்ணியிருந்தாரு, யாரோ அவங்கள நல்லா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு. பட் இப்போ வரைக்கும் இது என்ன வாழை மரம்னே தெரியாது. ஆனா பழம் வந்து ரஸ்தாலின்னு சொல்றாங்க, சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். இப்ப கூட போன மாசம் ஒரு கொலை வந்து தள்ளி நாங்களே சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் தம்பியோட பர்த்டேக்கு நடந்ததா தேர்ட் வந்து இந்த சப்போட்டா மரம் நல்லா பெருசா வளர்ந்துருச்சு, நிறைய காய் வைக்கும் சீசன்ல. இதுவுமே சூப்பரா இருந்துச்சு. இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா மாதுளை மரம். இது வந்து நாங்க நடவே இல்லை, தானா வந்து வளர்ந்தது. ஒரு 2-3 மரமா வளர்ந்தது. பட் இது ரொம்ப பெருசாகி இந்த ஜன்னல் தாண்டி போயிடுச்சு வீட்டோண்ட. அப்ப பாப்பா எல்லாம் வரோம் டெலிவரிக்கு வரோம்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஜன்னலாண்ட இருந்த மரத்தையே ஃபுல்லா வெட்டி இந்த அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இல்லைன்னா இந்நேரம் இது வந்து சீசனுக்கு நிறைய வந்து காய்ச்சிருக்கும். இப்ப தண்ணி பாத்தீங்கன்னா போர்ல இருந்து நம்ம தோட்டத்துக்கும் பாசிக்கலாம், அதை வந்து மேல நம்ம தொட்டிக்குமே ஏத்திக்கலாம். இந்த மாமரம்லாம் பாத்தீங்கன்னா தானா வளர்ந்தது. இப்ப நம்ம சாப்பிட்டு அந்த கொட்டையெல்லாம் தூக்கி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தானா வளர மரம். அப்புறம் முருங்கை மரம், இதுலயே ரெண்டு வகையான முருங்கை மரம் வச்சிருக்கோம். இந்த முருங்கை மரத்துல பாத்தீங்கன்னா கீரை நல்லா இருக்கும், காய் குட்டி குட்டியா இருக்கும். இந்த முருங்கை மரத்துல பார்த்தாலே தெரியும், பிஞ்சு பாத்தீங்களா எவ்வளவு நீட் நீட்டா, பாம்பு முருங்கைக்கான்னு சொல்லுவேன் நானு. முருங்கைக்காய் நல்லா நீட்டா இருக்கும், ஆனா கீரை அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குமான்னு தெரியாது. ஸோ கீரை செய்யணும்னா அம்மா இந்த மரத்துல உடைச்சி கீரை செஞ்சிருவாங்க. காய் என்னன்னா இந்த காய். இப்ப ரீசெண்டா நான் வந்தது 2 மாசத்துக்கு முன்னாடி ஜான்வரியில தான் இந்த மரத்தெல்லாம் கட் பண்ணி போட்டோம், ரொம்ப பூச்சா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கற்பூரவள்ளி, இங்கேயும் இருக்கு அங்கேயும் இருக்கு. அது நிறைய இருந்துச்சு, மெயின்டைன் பண்ண முடியாதால இப்போ ஒரு மரம் இருக்கு. இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு தம்பிக்குமே டைம் இல்லை, கோவில் வேலையா இருக்கிறதால. இதுக்கு இந்த சப்போட்டாக்கு பின்னாடி பெரிய எலுமிச்சை மரம் இருக்கு, ரொம்ப பெருசு, நிறைய காய்க்கும், பறிக்கவே டைம் இருக்காது, கீழே நல்லா கொட்டிட்டு போயிடும்.
ஸோ நாங்கள் தோட்டத்துக்கு நீங்கள் வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லிட்டு போனால் ஃபுல்லாக குப்பை தாங்க. ஏன்னா அம்மாவுக்கு சுத்தமாக டைமே இல்லை. நான் வந்ததுக்கப்புறம் பாப்பாவை பார்த்துக்கிறது, குக் பண்ணுறது, வீட்டு வேலை செய்கிறது இப்படியே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ வந்து தோட்டத்துக்கு வரத்துக்கே டைம் இல்லாததால் தம்பிக்குமே கோயில் போயிட்டு வர வேலை இருக்கிறதால இப்போலாம் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து தோட்டத்தை எட்டி பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்தோம். ஒரு 10 நாளுக்கு முன்னாடி தான் நான் அந்த தோட்டத்தெல்லாம் அம்மா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இந்த இலையெல்லாம் நிறைய உதிருது. மாமரம் சீசன் இருக்கல, மாமரத்துலேருந்து நிறைய இலை உதிர்ந்துகிட்டே இருக்கிறதால அதுவே வந்து குப்பையாயிடுது. ஸோ அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கிற அந்த கொடியெல்லாம் அறுத்துட்டு நல்லா பெருக்கி நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். நான் சொன்னேன் இல்லைங்களா, எலுமிச்சை மரம் ரொம்ப பெரிய எலுமிச்சை மரம். தானாக எலுமிச்சை பழம் வந்து பழுத்து கீழே நிறைய விழுந்துட்டுருக்கு. யாருன்னா வரவங்க யாருன்னா எடுத்துகிட்டு போவாங்க. பட் நாங்கள் எடுத்து அதை குக் பண்ணுறதுக்கு கூட டைமே இல்லை. பெங்களூரில் வந்து ஒரு எலுமிச்சக்காய் வந்து 5 ரூபாய் 7 ரூபாய் காசு கொடுத்து வாங்கும்போது அப்படி கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம அம்மா வீட்டில் இவ்வளோ காய் இருந்து அது யூஸ் பண்ணாமே போயிடுது. எப்படி இருக்குது பாருங்கள் ஒரு லைஃப் ஸ்டைலு. அங்கத்துக்கும் இங்கத்துக்கும் ரொம்ப அப்படி டோட்டலி டிஃபராக இருக்கும். அமிதேஷ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க.
போ போன்னு சொல்லிடுச்சு. ஆ ஆ ஆ பாயின்னு போயிடுச்சா? ம்.
அமிதேஷ் வந்து பேங்கில் வந்து ரூமுக்குள்ளேயே இருப்போம், வீட்டுக்குள்ளேயே இருப்போம். வெளியே வந்து 2-3 பேர் பார்க்குறதே பெருசு அப்படின்னு பேசுகிறது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா அங்கே லாங்குவேஜ் வந்து எல்லாமே மோஸ்ட்லி கன்னடம், ஹிந்தி அந்த மாதிரி தான் பேசுவாங்க, அதர் லாங்குவேஜ் தான். ஸோ அவனுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அப்படியே ஃபுல்லாக ஆப்போசிட் பாண்டிச்சேரி. அவனுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது இல்லை, எப்போ பார்த்தாலும் தெருவில் விளையாடுறது, பசங்க கூட விளையாடுறது. ஏன்னா இங்கே டிராஃபிக்கே கிடையாது, நம்ம பயமே இல்லாமல் சேஃபாக வந்து குழந்தைங்கள வெளியே விடலாம். பட் நம்ம வந்து அதர் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் விட முடியாது. அதனால் இங்கே வந்து அமிதேஷ் வந்து இந்த 6 மந்த்ஸாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் சார். ஜாலியாக ஏதோ ரூமுக்குள்ளேயே கட்டி போட்டுருந்து இப்போ அப்படியே நீ ஃப்ரீயாக இருடான்னு சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கான். இங்கே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செட் ஆயிடுச்சு. ஸோ தோட்டத்தை இப்படி தான் ஃபுல்லாக பெருக்கிட்டு ஒவ்வொரு இடத்துல வந்து நல்லா குப்பையை நல்லா சேர்த்து வச்சுட்டு அதை மொத்தமாக வாரி எடுத்து போய் போட்டு கொளுத்திடுவாங்க. மாங்காய் பார்த்தீங்கன்னா கீழே அமிதேஷே பறிக்கிற அளவுக்கு கீழேயே தொங்கிட்டு இருந்துச்சு. அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அவன் இந்த இயற்கையாக எல்லா மரம் இது மாதிரிலாம் பாருங்க ஜாலியாக ஏறி உட்காந்துட்டு இருக்கான். கொஞ்சம் கூட அவனுக்கு பயமே இல்லை. இங்கே வந்து ரொம்ப தைரியமாயிட்டான்.
என்னடா பண்ற?
பூனை கூட நாய் கூட இந்த மாதிரி எல்லாத்தையும் கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறது, பயம் இல்லாமல் போயிடுச்சு. பாப்பா வந்து ரூமில் தூங்கவே இல்லை. நாங்கள் தோட்டத்துக்கு வரும்போதே மேடமும் எழுந்து வந்துட்டாங்க.
என்ன வேணா? டேய் உன்னை வச்சுக்கிட்டே பாப்பா கூட போட்டி போட்டுட்டு இருக்கேடி. வேணாம்டா, சாக்கடை தண்ணி இருக்கு. அந்த ஆயா இந்த ஓரமாவே
ம், அம்மிக்காது.
பாப்பா வந்து தூங்கவே இல்லை. அதனால தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து தூக்கம் வந்ததால் தம்பி அங்கேயே தொட்டில் கட்டி விட்டு பாப்பாவை தூங்க வச்சுட்டோம். சாருக்கு உடனே போட்டி வந்துருச்சு, எனக்கும் தொட்டில் வேணும் மாமான்னு சொல்லி அழுது மாமா கிட்ட ஒரு தொட்டில் கட்டி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். எந்த அளவுக்கு பெங்களூரில் வந்து ஆற்றுக்குள்ளேயே இருந்தானோ இங்கே அப்படியே ஆப்போசிட்டாக பாண்டிச்சேரி வந்து ஃபுல்லாக விளையாடுறது தான். ரொம்ப குறும்பாயிட்டான், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன பண்றடா நீ? பாப்பா வாட்ட வேணாம், நம்மளால பெரிய வேலைலாம் செய்ய முடியாது, அதனால பில்லு பிடுங்குற வேலையை வச்சு செய்யலாம்.
இப்போ இருக்கிற உலகம் வந்து ரொம்ப வித்தியாசமாயிருச்சுங்க. நம்ம எல்லாரும் எதையோ நோக்கி எதுக்காக ஓடுறோம், ஏன் ஓடுறோன்னே தெரியாமல் ஓடிக்கிட்டே இருக்கோம். அப்படிப்பட்ட உலகத்தில் நமக்காக நமக்கு பிடிச்ச மாதிரி வாழறதே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். கார்டன்னா அவ்வளோ பிடிக்கும். நிறைய செடி வச்சுருந்தோம். அது எல்லாமே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தம்பிக்கும் டைம் இருந்தது, நானுமே ஃப்ரீயாக இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் சாட்டர்டே சண்டே இருந்தாலும் அவுட்டிங்கே கிடையாது, ஒன்லி கார்டனிங் தான். எல்லாருமே சேர்ந்து வேலை செஞ்சு தோட்டத்தில் செய்யும்போது அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. அம்மா, அப்பா, நானும் தம்பி ஜாலியாக பேசிக்கிட்டு ரெண்டு பேர் எல்லாரையும் கலாய்ச்சிட்டே இருப்போம். அப்பா நல்லா கிண்டல் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ தோட்டத்துக்கு வந்தோடனே அந்த ஞாபகம் எல்லாமே வந்துச்சு. இந்த மாதிரி வாய்க்காலில் வந்து தண்ணி பாசுகிற முறையே வந்து இப்போ நிறைய இடத்துல இல்லை. விவசாயமே வந்து பைப்பில் வந்து கனெக்ட் பண்ணி அங்கங்கே தண்ணி நீர் பாசி தான் வந்து விவசாயமே பண்ணுறாங்க. இந்த மாதிரி மோட்ரு ஒரு இடத்துல போட்டுட்டு ஒவ்வொரு மரத்துக்கும் ஒன்று ஒரு மரத்துக்கு வந்து இன்டர் கனெக்ட் பண்ணி இந்த வாய்க்காலில் தண்ணி பாசினா அதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா செடிக்குமே தண்ணி போயிடும். இதெல்லாம் வந்து அமிதேஷுக்கு பார்க்குறது வந்து அவன் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணான். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவன் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தான். தண்ணியில் விளையாடினான். சேரெல்லாம் அவனுக்கு வந்து பெருசாக இருந்துச்சு. தென்னை மரத்தில் வந்து குருவி கூடு கட்டியிருக்கு. இங்கே நிறைய கல்குருவி, சிட்டுக்குருவி, மைனா, இந்த மாதிரி நிறைய குருவிகள் இருக்கும்.
சன்லைட்ல தெரியவே இல்லை.
அதில் ஒரு ஏதோ ஒரு குருவி வந்து கூடு கட்டியிருக்கு. பார்க்கறதே சூப்பராக இருந்துச்சு.
ஸோ எங்கள் வீட்டோட ஆப்போசிட், அதாவது எங்கள் வீடுனா இதுதான் எங்கள் வீடு, அம்மா இருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது வியூவு. செம்மையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வீட்டிலேருந்து உட்காந்து பார்த்தாலே வியூவே இப்படி தான் இருக்கும். அப்போ நினச்சி பாருங்கள், எனக்கு பெங்களூரில் இருந்துட்டு இல்லை கோயம்புத்தூர்லாம் இருந்துட்டு பாண்டிச்சேரி வந்தாலே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய குருவி பறவைகள்லாம் வரும். ஏன்னா இங்கே நிறையா நிலங்கள் இருக்கிறதால கொக்கு இந்த பறவைகள் எல்லாமே நிறைய வரும். இதுதான் வந்து எங்கள் வீட்டுக்கு அப்படியே டைரக்டாக ஆப்போசிட் எங்கள் வீட்டோடைய வாசல். அதுக்கு அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் வியூ. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? காலையில் எழுந்துக்கு போதும் இல்லை சன்செட் ஆகும் போதுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய குருவிகள் வந்து ஃபுல்லாக வந்து அந்த சைட்லேருந்து ஆப்போசிட் சைட்லேருந்து பறந்து போகும். அதெல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நான் தோட்டத்தை வந்து மேலேருந்து உங்களுக்கு வியூ எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பார்த்தீங்களா, இது வந்து டைரெக்டாக இருக்கிறது. இது வந்து தோட்டம். உங்களுக்கு வந்து நான் மாடியிலேருந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். வாழை மரம், முருங்கை மரம், தோட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். ஃபுல்லாகவே மரமாக இருக்கும் நம்ம வீட்டை சுற்றி. அந்த மாதிரி இயற்கையாக வாழறதெல்லாம் வந்து இப்போல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் ஆயிடுச்சு. மாங்காய் மரம் வந்து எப்பப்பெல்லாம் சீசன் வருதோ அப்போ தான் இந்த மாங்காய் மரம் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். நல்லா நிறைய துளுத்துட்டு இருக்கிறதால மாங்காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நிறைய மாங்காய் வந்து கொட்டி போயிடுச்சு. பார்த்தீங்களா, ஒரு பக்கம் மாமரத்தில் வந்து காயும் இருக்குது, இன்னொரு பக்கத்துல வந்து ஃபுல்லாக பச்சை பசேல்னு நல்லா துளிரும் விட்டுருக்கு. ஸோ துளுத்தாலே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மாங்காய் வந்து காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. போன வருஷம் வந்து சுத்தமாக காய்க்கவே இல்லை, கொஞ்சம் தான் காய்ச்சது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பாதி மாமரம் வந்து பாதி காய்ச்சிருக்கு, பாதி வந்து காய்க்கவே இல்லை. நிறைய வெயில் தாங்காமல் வந்து கொட்டிடுச்சு. ஸோ என்னதான் வந்து எல்லா வசதியோடு வாழ்ந்தாலும் இந்த மாதிரி இயற்கையோடு வாழறதுமே ஒரு பெரிய வரந்தாங்க. எங்கள் வீட்டு தோட்டத்தை உங்கள் கூட காட்டுனதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா, பாய் பாய், ஆனந்தவல்லி.